பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷங்க. நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேங்க. கர்த்தர் உங்கள் குடும்பத்தை நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். சரி, இந்த நாளில் கூட ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் காண்பித்து கொடுக்குறேங்க. எல்லாருக்குமே தெரிந்த வசனம் தான். பிரசங்கி 3வது அதிகாரம் 11வது வசனத்துல, அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிறார். அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிறார். நேர்த்தியா செய்கிறேன். நேர்த்தியானா கரெக்டா உனக்கான கரெக்டான டைம்ல செய்ய போறேன்னு அர்த்தம். இந்த வசனம் என்ன சொல்லுது? நேர்த்தியாய் செய்கிறார். செய்கிறார்னா கண்டிப்பா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் செய்ய போறாராமா. என்ன செய்ய போறாரு? ஒரு அற்புதம் நடந்துராதா, ஒரு அதிசயம் நடந்துராதா, என் வாழ்க்கை மாறிடாதா, இந்த சூழ்நிலை மாறிடாதா, இதை நான் பெற்றுக்கொள்ள மாட்டேனா, அதை நான் பெற்றுக்கொள்ள மாட்டேனா, இந்த நன்மை எனக்கு நடக்காதா, அந்த நன்மை எனக்கு நடக்காதான்னு சொல்லி காத்து கொண்டு இருக்கிற மகனே மகளே, இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, நேர்த்தியா உனக்காக ஏற்ற காலத்துல எல்லாமே செய்ய போறேன் அப்படின்னு. இந்த வசனத்தை என்ன போடப்பட்டிருக்குன்னா, அதினதின் காலம்னு சொல்லப்பட்டிருக்கு. அதினதின் அப்படின்னா ஒரு 10வது படிக்கிற ஒரு பையனை தூக்கின்னு போயிட்டு நீ வேலைக்கு போப்பா அப்படின்னு சொன்னா அவன் செய்வானா? அவனால முடியாதுங்க. அதே போல ஒரு 6வது படிக்கிற ஒரு குழந்தையை தூக்கின்னு போயிட்டு காலேஜ் போன்னு சொன்னா போகுமா? அதே தாங்க. எந்தெந்த டைம்ல என்னென்ன நடக்கணுமோ அந்தந்த டைம்ல அது கரெக்டாக நடந்தால் தான் அதுக்கு நல்லது. அதே போல தான் உங்க லைஃப்ல கூட சில மிராக்கல்ஸ் உங்களுக்கு தேவைப்படுது. இந்த காரியம் தேவைப்படுது, அந்த காரியம் தேவைப்படுது. என்னப்பா உன் லைஃப்ல கல்யாணம்னா நல்லா இருக்கும், கடன் பிரச்சனைமான நல்லா இருக்கும், வியாதிமான நல்லா இருக்கும், பிஸ்னஸ்ல முன்னேறினா நல்லா இருக்கும், படிப்புல சக்சஸ்ஃபுல்லாக வந்தால் நல்லா இருக்கும், எல்லாமே நல்லா தான் இருக்கும். ஆனால் உடனே எல்லாமே கிடைச்சிடா நல்லா இருக்காதுல்ல. ஏசப்பா ஏற்ற நேரத்தில் எல்லாமே கண்டிப்பாக செய்ய தான் போறாரு. ஆனால் அது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்? அந்த கை இருக்குல்ல, இந்த விரல் இப்படி வாயில வச்சுக்கிட்டு கம்முன்னு இருங்க. ஏசப்பாவுடைய சமூகத்துல காத்துருங்க, பொறுமையா இருங்க, அவசரப்படாதீங்க. எனக்கு நடக்கணும் நடக்கணும் நடக்கணும், அவனுக்கு நடந்துச்சு இவனுக்கு நடந்துச்சு, ஏங்க அவசரப்படுறீங்க? ஏற்ற நேரத்துல ஏற்ற காலத்துல கரெக்டான டைம்ல பக்காவா ஏசப்பா உங்களுக்கு ஸ்கெட்ச் போட்டு சூப்பரா செய்வாருங்க. உங்களுக்கான ஆசீர்வாதம், உங்களுக்கான காரியம், உங்களுக்கான நன்மை எல்லாம் வெயிட்டிங்ல இருக்குதுங்க. அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ண முடியாதா? உங்களுக்கான ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா நீங்க வெயிட் பண்ணி தாங்க ஆகணும். நமக்கான ட்ரெயின் வர வரைக்கும் நம்ம ட்ராக்ல உக்காந்து தான் ஆகணும். அதான் இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நேர்த்தியா சகல காரியமும் செய்யப்படுற. சகலனா உனக்கு என்ன வேணுமோ இன்னைக்கு பார்க்கிற மகனே மகளே நான் செய்கிறேன். ஆனா நீ என்ன பண்ணு, அது வரைக்கும் வெயிட் பண்ணு. ஏற்ற காலத்துல எல்லாமே உனக்காக நடக்க போகுது. நான் பிளான் போட்டேன், சீக்கிரமா உனக்காக செய்ய போறேன்னு ஏசப்பா வாக்குத்துறாருங்க. விசுவாசத்தோட கடந்து போங்க. நீங்க ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைங்க, நன்மையான காரியத்தை பார்ப்பீங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்கிட்டுங்களா? அன்புள்ள தகப்பனே, ஆவியானவரே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. இந்த நாளில் பார்த்து கொண்டிருக்க பிள்ளைகள், குடும்பங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க. விசேஷ விதமா இந்த புதிய நாளில் கூட ஆண்டவரே, எல்லாரையும் நீங்கள் பிளஸ் பண்ணி நன்மையான காரியங்களை நீங்கள் பார்க்க வைக்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளில் வேலைக்கு, ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு போகிறவங்கள பத்திரமா பாதுகாத்துக்கணும். உங்களுடைய கரம் பிள்ளைகளோடு கூட இருக்கணும். வேலையில் இருக்க ஒர்க் ப்ரெஷர் மாற்றுங்க, சம்பள உயர்வை கொடுங்க, கடன் பிரச்சனைகளை மாற்றுங்க, பலவீனங்களை மாற்றுங்க. அன்ற திருமண நாள், பிறந்தநாள் காண்ற எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரு புதிய ஆசீர்வாதத்தை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறேன். என்னிடத்துல ப்ரேயர் ரெக்வஸ்ட் கொடுத்தாங்க. இன்ஸ்டாகிராமில், யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், பல ஆப்பில், பல இடங்களில், பல காரியங்களில் அன்று என்னிடத்துல ஜெப குறிப்பு கொடுத்த எல்லா பிள்ளைகளும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒரு அற்புதம் இன்னைக்கு பெற்றுக்கொள்ளணும். நன்மையான காரியம் அவங்க வாழ்க்கையில் நடப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன். பாவ எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள் இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிள்ளைகளை விட்டு போகட்டும். பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை நீங்கள் கொடுப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் இயேசப்பா. இந்த நாளை உங்க கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், உங்களை ஆசீர்வதிப்பார். சீக்கிரமா பெரிய காரியங்களை நேர்த்தியா ஆண்டவருடைய சித்தத்தின்படி நீங்க உங்க வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள போறீங்க. அவர் செய்கிறார் சொல்றது வசனம் நிச்சயமா ஏசப்பா உங்களுக்காக செய்வார். நல்லதே நடக்கும். காட் பிளஸ் யூங்க.